ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோட பிறந்த நாள். இன்றைக்கி எப்படிலாம் போகுதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி கங்கை கொண்ட சோழபுரம் தான் போகலான்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்காக கிளம்பிட்டு ரெடியாகும் போது பார்த்தா
கிளம்புமா? மணி ஆயிட்டே.
இரு ஒரு நிமிஷம்.
எதுக்கு?
ஆ? இரு வரேன். Birthday to you.
யார் வாங்குறா?
Happy birthday செல்லம்.
என்ன
ஓப்பன் பண்ணி பாருங்க.
அம்மா இந்தாம்மா.
சினிக்கா மட்டும் தான் நான் ஓப்பன் பண்ணாரு எதுன்னு. Birthday my dear mother, ma'am will give it so.
யார் அவங்க? நீ கூட கிடையாது. இல்ல, இது நீ தானே எழுதுனா? எப்ப எழுதுனா?
இது யார் real You are my God, you are my
டியூஷன்ல.
டியூஷன்லையா?
life, you are the best mom in the world, I love you.
அது யார் எழுதுனா?
இது யார் எதுனா?
டியூஷனுக்கு.
நான் டியூஷன் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன்.
அதனால
அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்தேன். அவங்க பர்மிஷன் எழுதணும். எனக்கு தானே surprise பண்ண தெரியல, எனக்கு பெருசாக பண்ண தெரியாது. இது பிரிச்சு பாருடா, ஒன்றும் பெருசாலாம் இருக்காது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு கிஃப்ட்டு.
தெரியும் டீச்சர்
நைட்டு வரப்போ வந்து அம்மா பார்த்துட்டாங்க. ஃப்ரீசரில் பார்த்தியா? பார்த்தியா?
அம்மா ஃப்ரீசரே பார்க்க மாட்டாங்க.
நைட்டு பார்த்தேன். நைட்டுக்கு வந்தோம்னா.
surprise ஏ எதுவும் வந்து பண்ண மாட்டாங்க வீட்டுக்காரங்க. அப்படி பண்ணினாலும் எனக்கு அது வந்து தெரிஞ்சிடும், முன்னாடியே தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக இது வாங்கினது எனக்கு சுத்தமாகவே தெரியல. பசங்களுக்காக ரெண்டும், அவங்களுக்காக இந்த ஆர்ட் ஷிப் போட்டது நடுவில் இருக்குல்ல ரெண்டு பேராக இருக்கிற மாதிரி அதுவும் வாங்கியிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வந்து கிஃப்டெல்லாம் வாங்கி பார்த்துட்டு சாக்லேட்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கங்கை கொண்ட சோழபுரம் தான் வந்து கிளம்பிட்டோம். இன்றைக்கி சண்டேங்கிறதால சரி போயிட்டு வந்துடலாம் ஜாலியாக அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி எப்படி போணுச்சுன்ட்டு ஷார்ட்ஸில் ஃபுல்லாக வந்து என்னால் போட முடியல. ஈவினிங் வந்து ஃபுல் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டி ஒரு லைக் போட்டுங்க. Thank you.